வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நாம் அம்பாசமுத்திரம் பக்கத்தில் இருக்க ஊர்காடு ஜமீன் சொந்தமான திருக்கோஷ்டியப்பர் கோயில், அதாவது கோட்டியப்பர் ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கோயில்கிட்ட போனோடனே கோயில் முன்னாடி ரெண்டு பெரிய மாளிகைகள் இருந்துச்சு. அதை தாண்டி தான் கோயில்கிட்டே போக முடியும். அந்த மாளிகையை பற்றி அடுத்து சொல்கிறேன். ஊர்காட்டை பற்றி சொல்லணும்னா 18 பட்டிகளுக்கு கட்டி ஆண்ட ஊர். படத்தில் 18 பட்டின்னு சொல்கிறதெல்லாம் இங்கேருந்து தான் பிறந்தது. பூவை நகர்னு முற்காலத்தில் சொன்ன இந்த ஊர், அதுக்கடுத்து ஊரை சுற்றி காடு நிறைய இருந்ததுனால, ஊரில் நிறைய வயல்வெளிகள் இருந்ததுனால ஊர்காடுங்கிற பேராயிட்டு. இந்த ஊர்காடு சோழ தேசத்துக்கும் தொண்டை நாடான பாண்டிய நாட்டுக்கும் நடுவில் இருக்குது. அதனால் இதை நடுநாடுன்னு சொல்லுவாங்க. நடுங்கிறத சேதிங்கிறதுனால சேதி நாடுன்ட்டு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த சேதி நாட்டை ஆண்டவங்க சேதுராயர் அப்படிங்கிற இந்த மன்னர்களாகவும் ஊர்காடு மன்னர்கள். இந்த கோயிலில் முற்கால பாண்டியன் வம்சத்துலேருந்து பிற்கால பாண்டியன் வம்சம் வர, அதுக்கப்புறம் சேர ராஜாக்கள்லேருந்து நிறைய பேர் திருப்பணி செஞ்சுருக்காங்க. 1000 வருஷம் பழமையான இந்த கோயில். கோயில் முகப்புலேயே அதோட வரலாறை சொல்கிற மாதிரி சிலைகள் இருந்துச்சு. முள்ளிக்காடு சதுர்வேதி மங்கலம்ங்கிற இப்போ இருக்கிற பிரம்மதேசத்தை தலைமையாக வச்சு ஆட்சி புரிஞ்ச சேர நாட்டு மன்னர்களை வெற்றி புரிஞ்ச மாறவர்மன் சுந்தரபாண்டியன்கிற மன்னர் வந்து 1190லேருந்து 1238 வரை இருக்கும். அந்த மன்னர்கள் வந்து இந்த கோயிலுக்கு நிறைய திருப்பணி செஞ்சுருக்காங்க. அவர் காலத்தில் தான் இந்த கோயிலை கெட்டிச்சுன்ட்டும் சொல்லுவாங்க. அந்த மாறவர்ம சுந்தரபாண்டியன் இந்த கோயிலுக்கு நிலக்குடை நிறைய கொடுத்துருக்காரு அந்த 1190லேருந்து அந்த காலகட்டத்தில். அதுக்கான கல்வெட்டு இப்போவும் கோயில் கருவறையில் உள்ள இருக்குது. இந்த கோயிலில் 1000 வருஷம் பழமையான சப்தமாதா சிலைகள், விநாயகர் சிலைகள், நந்தி சிலைகள்லாம் இப்போவும் பார்க்கலாம். கோயிலில் 2 தெப்பம் இருக்குது. அதில் ஒன்று கோயிலுக்கு பின்னாடி வெளியே ஒரு தெப்பம் இருக்குது. தெப்பத்துக்கு நடுவில் மண்டபத்தோடு சேர்த்து அந்த தெப்பம் இருக்குது. இன்னொரு தெப்பம் கோயிலுக்கு உள்ளே இருக்குது.
திருக்கோட்டியப்பர் கோயில் வரலாறு படி பார்த்தோம்னா அகத்தியர் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. மாலை நேரம் காலை நேரம் அவர் சிவபூஜை பண்ணது வழக்கமாக வச்சுருந்தாரு. அந்தபடியாக இந்த பக்கம் வரும்போது மாலை நேரம் ஆயிட்டு, அதனால் அந்த நேரத்தில் சிவபூஜை செய்யணுங்கிறக்காண்டி ஆத்தங்கரையில், அதாவது இந்த கோயில் பக்கத்தில் மொதல் ஆறு ஓடி இருக்கு, ஆத்தங்கரையில் மணலை வச்சு சிவலிங்கம் செஞ்சார். 2-3 தடவை செய்யும்போது சிவலிங்கம் கரெக்டாக பிடிபடலை. உடனே அவர் சிவலிங்கத்தை பற்றி ஏசியிருக்காரு. என்ன சிவபெருமானே உனக்கு என்ன கோட்டியா, ஏன் நிற்க மாட்டீங்க அப்படின்ட்டு ஏசியிருக்காரு. ஏசிட்டு அதுக்கப்புறம் பிடிக்கும்போது அந்த சிவலிங்கம் வந்து மணலில் செஞ்ச சிவலிங்கம் வந்து கரெக்டாக நின்றுருக்கு. அது கோட்டியா அப்படின்ட்டு செஞ்சதுனால அவர் செஞ்ச சிவலிங்கம் வந்து கோட்டியப்பருங்கிற ஆலயத்தோட மருவி இருக்கு. பின்னாடி கோயிலுக்கு பின்னாடி ஒரு தீர்த்தம் இருக்கு. இது கோயிலுக்கு முன்னாடி தாமிரபரணி நதி அந்த காலத்தில் ஓடி இருக்கு. அதனால தான் அந்த ஆத்தங்கரை மணலில் செஞ்சிருக்காருங்கிற மாதிரி உண்டு.
பாண்டிய மன்னர்களோட கல்வெட்டில் இந்த கோயிலை வந்து கோஷ்டிலிங்கேஸ்வர நாயனார் திருக்கோயில்ன்ட்டு குறிப்பிடுறாங்க. அதாவது கோஷ்டியப்பர் ஆலயம்ன்ட்டு இந்த கோயிலை சொல்கிறாங்க. நம்ம ஊர் வழக்கில் என்னப்பா ஒத்தையில் வராமல் கோஷ்டியோட வர அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்தமாக திரட்டுறது. அந்த மாதிரி அகத்தியர் வந்து மணலை திரட்டி செஞ்சதுனால இது கோஷ்டிலிங்கம்ட்டு பேராச்சுன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்குள்ளே இருக்கிற தெப்பம் இதுதான். தெப்பத்துக்கு முன்னாடி மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு தனி சன்னதியாகவே இருக்குது. கோயிலுக்குள்ள ஒரு தனி கோயிலாக மீனாட்சி அம்மனும் சொக்கநாத சுவாமியும் இருக்காங்க. கோவிலுக்குள்ள வீரபத்ரர், சுடலை மாடன் கூட இருக்காங்க. இங்கே இருக்க சுடலை வந்து சைவ கடைசி வெள்ளி இந்த சாமிக்கு படையல் போட்டு பூஜை பண்ணுவாங்க. சேர பாண்டிய மன்னர்கள் திருப்பணி செஞ்ச இந்த கோயில் கடைசியாக ஊர்காடு ஜமீன் வசம் வந்துச்சு. ஊர்காடு ஜமீன் இந்த கோயிலுக்கு நிறையவே திருப்பணி செஞ்சுருக்காங்க. அதில் நெல்லிமுத்து வேந்த சேதுராயருங்கிற ஒரு ஜமீன் வந்து நிறையவே திருப்பணி செஞ்சுருக்காங்க. கோயிலுக்கு நிறைய நிலங்களையும் தானமாக செஞ்சுருக்காரு. அவரோட சிலையை இப்போவும் நீங்கள் கோயிலில் முகப்பில் பார்க்கலாம். உள்ளே போகும்போது இடது பக்கம் இருக்கும். அவர் வாழும்போதே அந்த சிலையை தூணோட வச்சு செஞ்சதா ஒரு வரலாறு. அந்த நெல்லிமுத்து வேந்த சேதுராயர் அவரோட கடைசி காலத்தில் நோய்வாய்ப்பட்டு படுத்து இருந்தார். அவரோட உயிர் போகவே இல்லை, என்ன செஞ்சும் போகலை. கடைசி ஒரு ஜோசிக்காரங்களை கூட்டு வந்து பார்க்குறப்ப அவர் இந்த கோயிலை வந்து பார்த்துருக்காரு. அவர் வச்ச சிலையை பார்த்ததும் இந்த சிலையில இருக்க கையை உடைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஏன் சாமி அப்படின்னு சொல்லும்போது, அவர் இந்த கோயிலில் திருப்பணி நிறைய செஞ்சிருக்காரு, அவருக்கு அவரே சிலை வச்சிருக்காரு. அதில் அவர் வந்து கையெடுத்து சிவனை கும்பிடுற மாதிரி இருக்காரு. சிவனை கும்பிட்டுட்டு இருக்கும்போது அவர் எப்படி உயிர் போகும் அவரை விட்டு அப்படிங்கிறதுனால அவர் கையை உடைக்க சொல்லியிருக்காங்க. அவர் கையை உடைச்சதுக்கு அப்புறம் தான் அவரோட உயிர் அங்கே போயிருக்கு. அந்த சிலையில கை இல்லாததை நீங்கள் இப்பவும் இந்த கோயிலில் பார்க்கலாம். தன்னை கும்பிட்டவங்களுக்கு உயிரையே பிடிச்சி வைக்கிற அளவுக்கு இந்த கோயில் சிவனுக்கு சக்தி இருக்கு. இதனால அவருக்கு அடுத்து அவரோட சந்ததிகள் இந்த கோட்டியப்பர் கோயிலுக்கு நிறைய திருப்பணி செஞ்சாங்க. அவரோட பிள்ளைகளுக்கும் கோட்டியப்பர், கோட்டியப்பன் அப்படிங்கிற பேரெல்லாம் வச்சு மகிழ்ந்தாங்க.
பின்னாடி நீங்கள் பார்க்குறது தான் கோட்டியப்பர் ஆலயம். அது மேலே சிலையிலேயே வச்சுருப்பாங்க பாருங்கள். அகத்தியர் வந்து மணலில் பிடிச்சி, ஆற்று மணலில் பிடிச்சி செஞ்ச சிலை தான் இந்த கோட்டியப்பர் ஆலயம். உள்ளே இருக்க சிலை வந்து மணலில் செஞ்ச சிலை. அதுக்கப்புறம் ராஜா காலத்தில், அதாவது பாண்டிய மன்னன் காலத்தில் திருப்பணி நடந்து கோயில் கட்டியிருக்காங்க. கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க இது ஒரு அரண்மனை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு அரண்மனை தெரியும். இது எல்லாமே ஊர்காடு சமஸ்தானத்துக்கு உள்ள அரண்மனை தான். திருவிழா காலத்தில் ராணிகள்லேருந்து எல்லாரும் இங்கே வந்து பார்ப்பாங்க. திருவிழா நேரத்தில் கோயிலில் இருந்து எல்லாரும் மக்கள் வேடிக்கையாக எல்லாம் பார்க்குறது எல்லாம் அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க ஃபுல்லாக இங்கே தான் பார்ப்பாங்க. வாங்க பார்ப்போம்.
ஊர்காட்டில் மொத்தம் 5 அரண்மனைகள் இருந்துச்சு. அதில் காலப்போக்கில் எல்லாமே அழிஞ்சு இப்போ இருக்கிறது இந்த கோயில் முன்னாடி இருக்கிற கோயில் மாளிகைகள் மட்டும்தான். பக்கத்தில் இருக்க சிங்கம்பட்டி ஜமீனை தீர்த்தபதினு சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கே இருக்க சேதுராயர்குல ஊர்காடு ஜமீனை வந்து சேத்திரபதினு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஊர்காடு ஜமீன் உட்பட்ட எல்கையில் நிறைய கோயில்கள் இருக்குது. நிறைய சேத்திரங்களுக்கு அதிபதி. அதாவது சேத்திரங்களை போற்றி பாதுகாத்து அதுக்கு நிறைய திருப்பணி செஞ்சதுனால சேத்திரபதின்ட்டு பேர் வாங்கினாங்க. கோயிலுக்கு வர்ற யாத்ரீகர்கள், வழிப்போக்கர்கள் தங்கி அமர்ந்து செல்லதுக்கு 100 பேர் உட்கார்ந்து சாப்பிட்ற அளவுக்கு ஒரு அன்னசத்திரமும் இங்கே உண்டு. அது இப்போவும் நீங்கள் பார்க்கலாம். ஜமீன் காலத்தில் இந்த கோட்டையப்பர் ஆலயத்தில் மாதம் மாதம் திருவிழா நடக்கும். மாதம் மாதம் பரிவேட்டைங்கிற ஒரு திருவிழா நடக்கும். கோயில் முன்னாடி இருக்க இந்த மாளிகையில இருந்தால் ஜமீன் வம்சத்துக்காரங்க உப்பரிகை, அதாவது மாடியிலேருந்து திருவிழாவை கண்டு ரசிப்பாங்க.
கடைசியாக கோட்டிலிங்க சேதுராய சேதுபதிங்கிற இந்த மன்னர் வாழ்ந்தார். அவருக்கு பெண் வாரிசு தான். அவங்க தான் எல்கே ராணி அப்படிங்கிறவங்க. அவங்க தான் கடைசியாக பட்டத்து முடிசூடின ஜமீன்தாரியாக ஆவாங்க. ஊர்காடு ஆளுகையில் 14 கண்மார் வயக்காடு இருந்துச்சு. கண்மாருங்கிறது குரு வாய்க்கால் அப்படிங்கிறது. அதை வச்சு முப்போகமும் நெல் விளைஞ்சுது. தஞ்சாவூருக்கு நிகராக இங்கேயும் நெல் விளைஞ்சதா சொல்லுவாங்க. பிரிட்டிஷ்க்கு தஞ்சாவூர் நெல் விளைஞ்சி எவ்வளோ கப்பம் கட்டினாங்களோ அதுக்கு நிகராக இங்கே கப்பம் கட்டினாங்கன்ட்டு ஒரு வரலாறும் உண்டு. அப்போவே யாருக்கு எவ்வளோ கொடுக்கணுங்கிறத பிரித்து கொடுத்தாங்க. அதாவது கோயிலுக்கு வந்து 25 ஏக்கர் நிலத்துல விளையிறதுலேருந்து கோயிலோட சம்பளம் போடுறது, பாதுகாப்புக்கு, அதாவது கோயிலுக்கு இந்த ஊர்காடு ஜமீன் வந்து நிறைய நகை பொருள் எல்லாமே கொடுத்துருக்காங்க, நிலப்பலங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை காவல் காக்கிறதுக்கு கோயிலை சுற்றி காவலாளிகளும் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு சம்பளம் எல்லாத்துக்குமே இந்த 25 ஏக்கர் நிலத்துலேருந்து தான் போகும். அதே மாதிரி அரண்மனையில் வாழ்கிறவங்களுக்கு 30 ஏக்கர் நிலம், அந்த நிலத்துலேருந்து தான் நெல் விளையுது. அதை வச்சு தான் அவங்களுக்கான சாப்பாடு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றும் வழிவகுத்து பிரித்து வச்சுக்கிட்டாங்க அவங்களே. ஊர்காடு ஜமீன் காலத்தில் கோஷ்டப்பர் ஆலயத்தில் பரிவேட்டை திருவிழா நடக்கும். அது உற்சவரை, அதாவது சிவபெருமானை குதிரை மேலே அமர்த்தி இங்கேருந்து அம்பாசமுத்திரம் தாண்டி வர போயிட்டு வருவாங்க. முன்னாடி சப்பரம் போகும். அது மாதம் மாதம் நடந்திருக்கு. கோயில் திருவிழா அப்பப்போ மாதம் மாதமே களை கட்டியிருக்கு இந்த ஊரில். கடைசி ஜமீன்தாரியான எல்கே ராணி சென்னையில் வசித்தாங்க. அவருங்க வடபழனியில் இருக்க முருகரை தன்னோட குழந்தையாவே நினச்சி வாழ்ந்தாங்க. அதனால் வடபழனி கோயிலுக்கு நிறைய ஊர்காடு நிலப்பலன்களை எழுதி வச்சாங்க. அதோட குறிப்பு இன்னும் வடபழனியில் இருக்குது. 1929 நடந்த கல்யாண இன்விடேஷன் இது. ஊர்காடு ஜமீனுக்கும் மகாராஜா ஆஃப் ராமநாடு அவங்களோட பொண்ணுக்கும் நடந்த இன்விடேஷன். அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஊர்காடு ஜமீனை சேத்திரபதினு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பாருங்க. அதே மாதிரி அங்கே ராமநாட்டில் இருக்கவங்கள மகாராஜான்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது ஜமீன் ஒன்று, அங்கே உள்ளவங்க மகாராஜா. ஊர்காடு சிலம்பத்தை பற்றி பேசாமல் நம்மளால் போக முடியாது. அதுவும் ஊர்காடு ஜமீனுக்கு சொந்தமான சுப்புத்தேவர் வரிசையும் ஐயங்கார் வரிசையும் ரொம்பவே புகழ் பெற்றது.
ஊர்காடை அண்ணன் தம்பி 3 பேர் ஆண்டாங்க. கோட்டியப்ப சேதுராயர், அடுத்தவர் சிவன் சேதுராயர், அதுக்கு அடுத்து சிவனணைந்த பெருமாள் சேதுராயர். அதில் மூணாவர் தான் சிவனணைந்த பெருமாள் சேதுராயர். அவர் தான் ஊர்காடு ஜமீனோட பாதுகாப்புக்கு சொந்தமானவர். சிவனணைந்த பெருமாள் சேதுராயர் தான் போர் பயிற்சி கொடுப்பாரு. வீரர்களுக்கு போர் பயிற்சி கொடுக்கறது எல்லாமே, ஊரோட பாதுகாப்பு எல்லாமே அவர் கையில் தான். சுப்புத்தேவருங்கிறவர் கண்டுபிடிச்சவர் தான் சுப்புத்தேவர் வரிசை. அதாவது சிலம்பம் சுற்றும் போது காற்றை கிழிக்கிற சத்தம் பேர் இறைச்சலையை உண்டாக்கும். அது எதுக்க நிற்கிறவங்கள நிலக்குலைய செய்யும். தண்ணியை தூக்கி ஊற்றினா கூட அது அவங்க மேலே படாது. அந்த அளவுக்கு தற்காப்பு, தன்னைத்தானே காத்துக்கொள்ளதுக்கு உதவும். தண்ணி கூட உள்ளே வராத அளவுக்கு அவ்வளோ வேகமாக காற்றை கிழிச்சிட்டு சுற்றுவாங்க சிலம்பத்தை. அதே நேரத்தில் சிலம்பம் சுற்றும்போது தான் மேலே வீசுகிற பொருளை வீசினவங்களுக்கே திருப்பி அடிக்கவும் அந்த சுப்புத்தேவர் வரிசையால் முடியும். தற்காப்புக்காக உருவாக்குனது இந்த சுப்புத்தேவர் வரிசைனா, அடுத்து ஐயங்கார் வரிசைன்னு ஒன்று இருக்குது. அது உயிரே கொன்றும். இந்த சுப்புத்தேவர் வரிசை ஊர்காட்டு ஜமீனில் இருக்க எல்லா இளைஞர்களுமே கற்று வச்சுருந்தாங்க. ஆனால் ஐயங்கார் வரிசை எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. சுப்புத்தேவர் வரிசையில் கை தேர்ந்த இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு ஊருக்கு வெளியே பட்டறையில் வச்சு ரகசியமாக இந்த ஐயங்கார் வரிசையை கற்றுக் கொடுப்பாங்க. இந்த ரெண்டு வரிசையும் ஊர்காடு இளைஞர்கள் தவிர வேறு யாருக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. பெரிய பெரிய ராஜாக்கள் வந்து கேட்ட போதும் கற்றுக் கொடுக்க மறுத்துட்டாங்க ஊர்காடு ஜமீன். ஐயங்கார் வரிசைங்கிறது சிலம்பத்தோட நுனியில வச்சு எதிரியோட உடம்புல ஒரு சின்ன பாயிண்ட் மாதிரி குத்துறது தான் இந்த ஐயங்கார் வரிசை. அது கிட்டத்தட்ட வர்மம் மாதிரி தான், ஆனால் வர்மக்கலை கிடையாது. வர்மக்கலையில் கூட இதுக்கு மாற்று மருந்து கிடையாது. அடிப்பட்டவங்க 5-6 மாசத்துல இறந்து போகிறது உறுதி. அந்த அளவுக்கு அபாயமானது இந்த ஐயங்கார் வரிசை. இந்த ரெண்டு வரிசையும் தன்னோட பாதுகாப்புக்கும் தன்னோட ஊர்காடு ஜமீன் பாதுகாப்புக்காகவும் யூஸ் பண்ணாங்க இந்த ஊர்காடு இளைஞர்கள். மற்ற ராஜாக்கள் உதவி கேட்டு வரும்போது அவங்களுக்கு உதவி பண்ணும்போதும் இந்த சிலம்பத்தை யூஸ் பண்ணுவாங்க. ஊர் மக்கள் ஒரு ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போகும்போது காட்டு வழியாக போவாங்க. அப்போ அவங்களோட பாதுகாப்புக்காகவும் இந்த ஊர்காடு ஜமீன் வந்து ஊர்காடு மக்கள் பாதுகாப்பாக சிலம்பத்தை யூஸ் பண்ணாங்க. கோட்டியப்பர் ஆலய திருவிழா காலத்துலையும் ஊர் கோயிலான முப்புடாதி அம்மன் கோயில் தசரா திருவிழாப்பவும் இந்த சிலம்பத்தை ஆடுவாங்க. குறிப்பாக முப்புடாதி அம்மன் கோயில் தசரா திருவிழா அப்போ கடைசியான நாளான 10ஆம் நாளில் ஊர்காட்டில் இருந்து அம்பை ரயில்வே ஸ்டேஷன் வர சிலம்பம் ஆடிக்கிட்டே போவாங்க தசரா திருவிழாப்போ. அது ஊர் மக்கள் எல்லாருமே வியந்து பார்ப்பாங்க. எவ்வளோ கோயில் இருந்தாலும் ஊர்காடு ஜமீன் பெரிய சிவ பக்தர்களாக இருந்தாங்க. கோட்டியப்பரை தான் முதன்மையாக கும்பிட்டாங்க. அதுக்கான சான்று இப்போவும் பார்க்கலாம். எவ்வளோதான் ஊர்காடுக்கு சிறப்புகள் இருந்தாலும் அதுக்கெல்லாம் மணிமகுடமாக இன்னொரு சிறப்பு இருந்துச்சு. அதுதான் சுடலையாண்டவர் வரலாறு. அது என்னன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.